Bigg Boss season நைனில் ரெண்டாவது ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆச்சு. அறுபத்தி ஆறாவது நாள் ரெண்டாவது ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கேஸ் நடந்துட்டு இருந்துச்சுல, FJ மேலே கொடுத்த புகாரில் பார்வதி ஜெயிச்சிட்டா போல. ஜெயிச்சு முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் கிளம்பும்போது கோர்ட்டில் ஒரு டெக்கோரமே கிடையாது, ஒழுங்காக கோர்ட்டில் வந்து யாருமே நடந்துக்கவே இல்லை அப்படின்னு வந்து FJ பார்வதி வம்பிழுக்கிற மாதிரியும் அதை பார்த்துட்டு வந்து விக்ரம் வந்து அப்படியே சைட்லேருந்து பார்த்துன்னு இருக்கிறான். என்னமோ ஒரு என்ன ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறான் அப்படின்னு பார்வதி போய் வந்து யார்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா, அதாவது நான் வந்து ஜெயிச்சுட்டேனா, ஜெயிச்சுட்டு வந்து அவனால் ஜீரணிக்கவே முடியல, அதனால FJ வந்து தன் வன்மத்தை கொட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு. உலகத்தில் வன் பார்வதியை விட ஒருத்தவங்க வந்து வன்மத்தை கொட்ட முடியும் அப்படின்னா அது கண்டிப்பாக முடியவே முடியாது. அதே மாதிரி வந்து விக்ரம் கூட ஒருத்தவங்க வக்கரத்தை கொட்ட முடியுமான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ஸோ பார்வதி கேஸில் ஜெயிச்சது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் தான். அது ஒரு பக்கத்து இருக்கட்டும். ஆனால் மொத்தமாக கேமில் பார்க்கும்போது இது சரியான முறை கிடையாது. நீங்கள் வந்து நம்ம வந்து அடுத்து நடக்க போகிற டாஸ்க்குள்ள நடக்கிற பிரச்சனை பற்றி பேசிட்டு இருக்கோம். இப்போ வந்து லைவ்ல ஒன்று நடந்துட்டு இருக்குது, மகா காமெடியான மகா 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 கேவலமான ஒரு சம்பவம். அது அடுத்த வீடியோவில் வரும், நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கேவலமான ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அண்ட் கமருதீன் ரெண்டு பேரும் சேர்ந்து. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் பேசிக்கலாம். பட் ஆனால் இந்த கேஸ் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். பார்வதி பக்கத்தில் என்ன நியாயத்தை வச்சாங்க, FJ பக்கம் என்ன நியாயத்தை வைக்கலன்ட்டு. FJ கிட்ட இருக்க மிகப்பெரிய ட்ராபேக் என்னவா இருந்திருக்கும்னா, FJ உடைய அந்த ஒத்துக்கொள்ள முடியாத தன்மை, நான் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிற ஒத்துக்கொள்ள முடியாத தன்மையாக இருக்கட்டும், அதே மாதிரி அந்த எடுத்தெறிஞ்சு பேசுறது அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம ஊர் பக்கத்துலாம். ஸோ அந்த எடுத்தெறிஞ்சு பேசுகிற அந்த கண் தன்மையை வந்து ஆப்போசிட் இருக்கவங்களும் ரொம்ப ட்ரிகர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதனால தான் அவனால் வந்து அந்த கேஸை ஜெயிக்க முடியாமல் போயிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சபரினால வந்து விக்ரம் அளவுக்கு வாதாட முடியாது அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் இருக்குது. அது எனக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை இருக்குது. சபரிக்கு அந்த அளவுக்கு பல்ஸ் கிடையாது அந்த கண்டென்ட்டில் அப்படிங்கிறது எனக்கு தெளிவாக தெரிஞ்ச விஷயம். ஸோ அதனால் FJ தோற்றுருப்பான் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இது ஒன்று தான் பார்வதியை வந்து ஒரு பாசிட்டிவாக இடத்த நோக்கி நகர்த்திட்டு போதான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. பார்வதிக்கு ஏகப்பட்ட பெனிஃபிட் இருக்குது. விஜய் சேதுபதி பேம்பரிங் பண்ணுறாரு, பிக் பாஸே வந்து பல இடங்களில் வந்து கேள்வி கேட்க முட்டிருக்காரு. பார்வதி மைக்கை கழட்டிட்டு கமருதீன் மைக்கை கழட்டிட்டா கூட கமருதீன் மைக்கை போடுங்கன்னு சொல்லுவார், பார்வதி மைக்கை போடுங்கன்னு சொல்லவே மாட்டார். இப்படி பல பெனிஃபிட் வந்து பார்வதி கொடுத்துருக்காங்க. அது என்ன காரணம், ஏன் அந்த ஒரு தெய்வீக உணர்வை வந்து பார்வதிக்கு கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிற விஷயம் எனக்கு சத்தியமாக தெரியவே இல்லை. இன்றைக்கி வந்து இதுக்கப்புறம் வரப்போகிற வீடியோவில் நீங்கள் தெளிவாக பாருங்கள், அது உங்களுக்கு தெளிவாக தெரியும். இதுக்கு அடுத்த வீடியோவே பாருங்கள், பயங்கரமான ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு தூரம் ஒரு பிக் பாஸ் கண்டஸ்டண்ட்டாக இருந்துக்கிட்டு எந்த வித குற்ற உணர்ச்சியுமே இல்லாமல் ஒரு கண்டஸ்டன்ட் இருந்தவங்கள நான் வாழ்க்கையில் பார்த்ததே கிடையாது. வன்மத்தை கொட்டுவாங்க, அப்படியே வந்து வக்கரத்தை கொட்டுவாங்க, எல்லாம் பார்த்துருக்கேன். FJ வந்து ஒரு வன்மம் முடிச்சவன் தான், அதுக்கு தகுந்த மாதிரி வன்மம் முடிச்ச ஆள் தான் வந்து பார்வதி. ரெண்டு பேரும் வன்மத்தை வன்மம் சண்டை போடும்போது எந்த வன்மம் ஜெயிச்சாலும் இன்னொரு வன்மத்தை பார்த்தா ஃபீலிங்லாம் நமக்கு வராது. FJ தோற்று போனதுனாலே நமக்கு ஃபீலிங்கும் கிடையாது, பார்வதி ஜெயிச்சனால சந்தோஷமும் கிடையாது. ஸோ அதனால இந்த வந்து பெரிய கேஸில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவம் நடக்கும்னு எனக்கு தெரியாது. பட் ஆனால் விக்ரம் வாதாடின விதமே சரியில்லை அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொல்லி இந்த போன ப்ரோமோ பார்த்தபோது சொல்லியிருந்தோம். சரியாக வாதாடின மாதிரி தெரியல, பார்வதிக்காக வந்து வாதாடின மாதிரி தெரியல, பார்வதியை கலாச்சிக்கிட்டே வாதாடின மாதிரி தான் தெரிஞ்சது. அதையும் தாண்டி வந்து ஜெயிச்சிருக்காரு அப்படின்னா அது ஆச்சரியமான விஷயம் தான். ஸோ என்ன நடக்குது, என்ன மாதிரியான சம்பவங்கள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம டாஸ்க் ஆரம்பிச்சதுக்கப்புறம் டீட்டெயிலாக பார்த்துட்டு மறுபடியும் வீடியோவில் பேசுவோம். உங்களுடைய கருத்துல கமெண்ட் எழுதுங்க. பார்வதி FJ மேலே போட்ட கேஸு நல்ல கேஸா, இவங்க ரெண்டு பேர்ல ஜெயிச்சது பார்வதி ஜெயிச்சது வந்து நல்ல விஷயமா அப்படின்னு உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து தாராளமாக கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம்.